அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, தாய்மார்களுடைய புறத்திலிருந்து நிறைய பேர் பயான் கேட்கணும்னு ஆர்வத்தில் இருக்கிறாங்களாமா. ஆனால் சிலருடைய குசலம் விசாரித்தல், பேசுதல் எங்களுக்கு மிகப்பெரிய இடைஞ்சலாக இருக்கிறது என்ற ஒரு தகவல் வந்திருக்கிறது. தயவு கூர்ந்து அமைதியாக இருந்து சொல்லப்படுகிற குர்ஆனினுடைய சில முக்கியமான செய்திகளை தாங்கள் எல்லோருமே உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற அன்போடு நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். அன்பு பெருமக்களே, இன்று ஓதப்பட்ட திருக்குர்ஆனுடைய பல்வேறு வசனங்கள் சூரா பக்ரா முடிவு பெற்றிருக்கிறது, சூரா ஆல இம்ரான் துவங்கி இருக்கிறது. நிறைய செய்திகளை அல்லாஹ் அடுக்காக சொன்னான். அதிலே முக்கியமாக அல்லாஹ் சொல்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வதரூ மா பக்கிய மினர் ரிபா இன் குன்தும் முஃமினீன் ஃபஇல்லம் தஃஅலூ ஃபஅதனூ பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி. சமூக தீமையாக இன்றைக்கு பரவி இருக்கக்கூடிய வட்டியின் கொடூர முகத்தை அல்லாஹ் இங்கே காண்பிக்கிறான். சமூக தீமை, வட்டி என்பது சமூக தீமை. ஏன் சமூக தீமை என்று சொல்கிறோம் என்றால், சமூகத்தில் பலருடைய பாதிப்புக்கு வட்டி காரணமாக இருக்கிறது. பாருங்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், அலா உக்பிருக்கும் பி அஃதல மினஸ் ஸலாத்தி வஸ்ஸதகதி வஸ்ஸியாம். தொழுகை, நோன்பு, தர்மம் இதையெல்லாம் விட சிறப்பானதை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று கேட்டார்கள் பெருமானார். சஹாபாக்கள் சொன்னாங்க, தொழுகையை விட, நோன்பை விட, அதே மாதிரி தான தர்மத்தை விட சிறப்பானதா சொல்லுங்களேன். நாங்க இப்போ ரசூல்லா சொன்னாங்க, இஸ்லாஹு தாத்தில் பைன், பிளவுபட்டிருக்கக்கூடிய இருவரை இணைத்து வைப்பது, பிளவுபட்டிருக்கக்கூடிய இரு குடும்பங்களை சேர்த்து வைப்பது, பிளவுபட்டிருக்கக்கூடிய இரு சமூகத்தை இணக்கி வைப்பது, இதுதான் இந்த செயல்தான் தொழுகையை விட, நோன்பை விட, தான தர்மத்தை விட சிறந்தது. நாங்கள் இந்த ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் இப்படி ஒரு கருத்தை சொல்கிறார்கள். ஏன் தொழுகை, நோன்பு, தான தர்மம் இதையெல்லாம் விட இதை முக்கியத்துவப்படுத்தி கூறியதற்கு காரணம் என்னவென்றால், தொழுகை, நோன்பு, சதக்கா எல்லாமே நான் செஞ்சா எனக்கு நன்மை, அது என்னோடு சுருங்கி போய்விடும். ஆனால் இணைப்பை ஏற்படுத்துதல் என்பது இது சமூகத்திற்கான நன்மை, இருவரை சேர்த்து வைப்பது என்பது அந்த குடும்பத்துக்கான நன்மை, இருவரை வாழ வைப்பது, ஒட்டச் செய்வது என்பது மிகச்சிறந்த ஒரு சமூக முன்னேற்றத்திற்கான வழி. எனவேதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனி மனிதனுடைய நன்மையை விட சமூகத்தினுடைய நன்மையை இங்கே முக்கியத்துவம் படுத்துகிறார்கள். அந்த மாதிரி தனி மனிதனுடைய பாதிப்பை விட சமூகத்திற்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு ரொம்பவும் கவனமாக கையாள வேண்டியது. எனவேதான் அல்லாஹ் எந்த பாவத்திற்குமே தராத தண்டனையை அல்லாஹ் இந்த வட்டிக்கு அறிவிப்பு செய்தான். என்ன சொன்னா தெரியுமா அல்லாஹ்? ஃபமன் ஆத ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நார் ஹும் ஃபீஹா காலிதூன். யார் நம்முடைய புறத்திலிருந்து எச்சரிக்கை வந்தும் உபதேசம் கிடைத்தும் அந்த விஷயத்தை கைவிடாமல் வாங்குவதை அல்லது கொடுப்பதை வளமையாக்கி கொண்டார்களோ அவர்களுக்கு நரகம் இருக்கிறது, அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள். ஹுலூதுன் ஃபின்னார், நரகத்தில் நிரந்தரமாக இருத்தல் யாருக்கு? அல்லாஹ் யாரை சொல்லுகிறான் குர்ஆனிலே? யார் வல்லதீன கஃபரு வகஸ்ஸபூ பிஆயாத்தினா உலாயிக அஸ்ஹாபுன் நார். யார் நம்முடைய இறை வேதங்களை வந்தும் கூட அதை பொய்ப்படுத்தி அதை நிராகரித்து வாழ்ந்தார்களோ அந்த இறை நிராகரிப்பாளர்களுக்குத்தான் நிரந்தர நரகம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த ஆட்களுடைய கூட்டத்தில் யாரை சேர்க்கிறான் அல்லாஹ்? யார் வட்டியை வாங்குகிறார்களோ அல்லது கொடுக்கிறார்களோ, அதில் ஏதோ ஒன்றுக்கு காரணமாக இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சேர்க்கிறான் என்றால் அதனுடைய கொடூரத்தை, அந்த சமூக தீமையினுடைய உச்சத்தை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் அல்லாஹ் இந்த நாம் ஓதின இந்த வசனத்திலேயே சொன்னான், எம்ஹகுல்லாஹு ரிபா, வட்டியை நாம் அழிப்போம், வ யுர்பி சதகா, தர்மத்தை நாம் வளர்ப்போம் என்றான் அல்லாஹ். உண்மையிலே பார்த்தா யாராவது ஒருத்தரை பார்க்கும் பொழுது நம்ம கஷ்டப்படுற மனசுல அவங்க சங்கடத்தை கருத்துல கொண்டு ஏதோ நாம் தான தர்மம் கொடுக்கிறோம். கொடுக்கும் நேரத்திலே நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இருப்பு கொஞ்சம் குறைகிறது. வட்டி என்றால் அப்படி இல்லை, வரவு கொடுத்தது போக மிச்சமாக வருகிறது. நாம் யதார்த்தமாக பார்த்தால் வட்டி வர்ற மாதிரி தெரியுது, கூடுற மாதிரி தெரியுது, சதக்கா குறையிற மாதிரி தெரியுது. ஆனா அல்லாஹ் சொல்றான், வட்டி அழிவு, சதக்கா தான் வளர்ச்சின்றான். நீங்க கொடுக்கக்கூடிய தர்மம் தான் வளர்ச்சி, வட்டி அழிஞ்சிரும். எப்படி அழியும்? கண்ணெதிரில் பார்க்கலாம். யார் அதோடு நெருங்கிய தொடர்பு இருக்கிறாரோ, வாங்குறது அல்லது கொடுக்கிறது, ஏதோ ஒரு கட்டத்துல நிச்சயமாக அவருடைய வாழ்க்கையிலேயே அந்த அழிவை பார்ப்பார், அல்லது அவருடைய சந்ததிகளின் வாழ்க்கையிலே பார்ப்பார். ஒரு சில நாட்களுக்கு முன்னால் ஒரு நண்பரை சந்தித்தேன். அவர் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். நம்ம மஹல்லால தான் இருந்தார், இப்போ அவர் இல்லை. அவரிடத்துல கேட்டேன், நீங்க எப்படி இஸ்லாத்துல வந்தீங்க? இஸ்லாத்துல எனக்கு சில விஷயங்கள் பிடித்தது, முக்கியமாக இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய அந்த சமய ஒற்றுமை, நல்லிணக்கம், இறை கோட்பாடு, இதுவெல்லாம் என்னை ஈர்த்தது அப்படின்னு சொன்னார். சரி, உங்க குடும்பத்தினுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு கேட்டேன். நல்ல வசதியான குடும்பம், எங்க இருக்கிறாங்க? ஒரு குறிப்பிட்ட ஏரியா சொன்னார். சரி, நீங்க அங்கேயே இருக்கலாமே, நீங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது அவங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன். தெரியும், எந்த எதிர்ப்பும் கிடையாது, உனக்கு பிடிச்ச மதத்தில் நீ இருந்து கொள் என்று அனுமதிச்சாங்க. சரி, அப்படின்னா உங்க அம்மா அத்தா எல்லாரோடும் சேர்ந்து இருக்கலாம்ல அங்கேயே, ஏன் இங்க தனியா வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் ஒரு காரணம் சொன்னார். எனக்கு அந்த காரணம் உள்ளபடியே எனக்கு உள்ளத்தை உறுத்தியது.
புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மனிதருக்கு இருக்கக்கூடிய அந்த அக்கறையும் சிந்தனையும் ஏன் இந்த சமூகத்தில் காலம் காலமாக பரம்பரை பரம்பரையாக வாழையடி வாழையாக பின்பற்றி வரக்கூடிய நம்முடைய முஸ்லிம் மக்களுக்கு சிலருக்கு இல்லை என்கின்ற ஆதங்கம் எனக்கு ஏற்பட்டது. அவர் சொன்னார், என்னுடைய குடும்ப குலத்தொழில் வட்டி பிசினஸ். நான் அப்படியே வளர்ந்தவன், அதிலேயே வளர்ந்தவன். நான் பைக் எடுத்து போனாலே கம்பீரமா இருக்கும், என்னை பார்த்தாலே பயப்படுவாங்க. யாரு? நான் வட்டி கொடுத்த ஆட்கள் என்னை பார்த்தாலே பயப்படுவார்கள். எனக்கு உள்ளம் உறுத்தியது. அதே இடத்தில் அதே கண்ணோட்டத்தில் நான் என்னுடைய பழசையெல்லாம் விட்டுட்டேன், மறந்துட்டேன். ஆனாலும் அந்த தெருக்குள்ள நான் போகும்போது பழைய பார்வை என் மீது விழக்கூடாது என்ற பயமும் அச்சமும் தான் அங்கே என் தாய் தகப்பனோடு பக்கத்தில் இருக்க விடாமல் தனியாக நான் வந்து இங்கே இருக்கிறேன் என்று சொன்னார். மிடுக்கோடு நல்ல ஒரு கம்பீரத்தோடு வாழ்ந்தவர் எனக்கு வேண்டாம், அந்த தோற்றம் கூட எனக்கு தேவையில்லை, அப்படியான பார்வை கூட எனக்கு விழ வேண்டாம் என்று நினைத்தார் என்றால் இதுதானே ஈமானிய பலம். இந்த சிந்தனையும் இந்த பார்வையும் ஏன் நம்முடைய சமூகத்திலே சிலருக்கு வரவில்லை என்கின்ற ஆதங்கம் உங்களை போன்று எனக்கும் இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, வட்டி என்பது அவ்வளவு ஆபத்தானது. இன்னைக்கு விதவிதமான வட்டிகள் இருக்கிறது. கந்து வட்டி, மீட்ரு வட்டிங்கிறான், என்னென்ன மாதிரியான வட்டிகள், அதனால் ஏற்படக்கூடிய பின் விளைவுகள் எவ்வளவு ஆபத்துகள். இரத்தத்தை அப்படியே சுண்டி இழுத்து குடிக்கக்கூடிய வேலையை தான் வட்டி செய்யும். உங்களுக்கு எல்லாம் தெரியும், சில வருடங்களுக்கு முன்பு திருநெல்வேலியிலே கலெக்டர் ஆபீஸுக்கு முன்னால் ஒரு குடும்பம் அப்படியே தீயிட்டு கொளுத்தி செத்தது. என்ன காரணம் என்று பின்னால் போய் பார்த்தால் கந்து வட்டி கொடுமை. ஒரு சில விஷயங்கள் வெளியே தெரிகிறது, தெரியாத விஷயங்கள் இன்னும் எவ்வளவு இருக்கிறது. எனவேதான் அல்லாஹ் கண்டிக்கிறான், அழித்து விடுவேன் என்கிறான். வட்டி அழிப்பேன், அது கண் முன்னாடி அவர்கள் பார்ப்பார்கள். இல்லை என்றால் அவர்களுடைய சந்ததி பார்க்கும், அடுத்த தலைமுறை பார்த்துரும், அவங்க வாழ்வை இழந்து நிற்பதை பார்க்கும் என்று அல்லாஹ் சொன்னான். அதே மாதிரி மூணாவது முக்கியமான ஒரு கண்டிப்பு பாருங்கள் குர்ஆனிலே, இல்லம் தஃபாலு, நீங்கள் செய்து வந்த இந்த காரியத்தை இத்தோடு விடவில்லை என்றால் அல்லாஹ் சொல்றான், ஃபஅதனூ பி ஹர்பின் மினல்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்ட்ட நீங்க போர் செய்ய தயாரா இருங்க. ஏங்க, ஏன்ட்ட போருக்கு கூப்பிட்டா, சண்டைக்கு கூப்பிட்டா ஒரு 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 நியாயம் இருக்குது. ஏன்னா நீங்களும் மனுஷன், நானும் மனுஷன். அல்லாஹ் சொல்றான், என் கூட சண்டைக்கு வரியா, தயாரா? நீ உன்னுடைய இந்த பிசினஸை விட மாட்டியா? நீ இதை விஷயம் இந்த இதுல இருந்து பின் வர மாட்டியா? வாங்குறது கொடுக்கறதுல இருந்து இப்படி பின் வரலன்னா என்னோடு போர் பிரகடனம் செய்வதற்கு தயாராக இரு என்று அல்லாஹ் சொல்கிறான். இவ்வளவு தூரம் கண்டிப்பதற்கு காரணம் அதனுடைய கொடுமை. அன்பர்களே, நோகாமல் நொங்கு தின்பது என்று சொல்வார்களே, அந்த வேலையை தான் வட்டி கொடுக்கக்கூடியவர்கள் செய்கிறார்கள். ஒருவனுடைய ரத்தத்தை அப்படி உரிகிறது. பொதுவாகவே எந்த சம்பாத்தியம் சிறந்தது? குர்ஆன் சொல்கிறது, நபிகள் சொன்னார்கள், உழைத்து சம்பாதிக்கும் சம்பாத்தியம். அது எந்த உழைப்பானாலும் சரிதான், எந்த உழைப்பும் கேவலமானது கிடையாது.
நான் சாதாரண இந்த வேலை பார்க்கிறேன், பிரச்சனை இல்லை, அது ஒரு வேலை, உன் உழைப்பை நீ போடுகிறாய், அதனால் அதற்கு அந்தஸ்து உண்டு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உன் கையால கொண்டு போய் மரத்தை வெட்டி தலையை சுமந்து ஊர் ஊரா போய் கூவி கூவி வித்து அதுலேருந்து கிடைக்கக்கூடிய காசு சிறப்பானது. எதை விட? பிற இடத்துல கையேந்திரதை விட, ஒருத்தரை எதிர்பார்க்கிறதை விட நீ சம்பாதிச்சு சாப்பிட்றது சிறப்புனாங்க. அப்ப இந்த சம்பாத்தியம் என்பது வட்டியில் கிடையவே கிடையாது. ஒருத்தனுடைய ரத்தத்தை உரியுது. ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் மேராஜிலே பார்த்தேன், சிலர் இரத்த ஆத்திலே மிதந்து கொண்டிருந்தார். ஒருவர் கரையிலிருந்து அவர் பக்கத்திலே வந்து ஏறக்கூடிய சமயத்துல தூக்கி கல்லை ஊட்டி எறிஞ்சாரு. மறுபடியும் அவர் ரத்த ஆத்துல மறுபடியும் நடு சென்டருக்கு போயிட்டாரு. இப்படி மீண்டும் மீண்டும் அதாபு. ஏன்னு கேட்டேன், இவர் ஊர்ல வாழும் பொழுது ரத்தத்தை அப்படியே உறிஞ்சி குடிச்சாரு. எதன் வழியா? வட்டியின் வழியாக. எனவே அல்லாஹ் இவருக்கு இந்த தண்டனை கொடுக்கிறார். நபிகள் சொன்னார்கள், சிலரை பார்த்தேன், அவருடைய வயிறெல்லாம் ஊதி போயிருந்தது, உள்ளே பாம்புகளும் தேளுகளும் விஷ ஜந்துகளும் அப்படியே நெளிந்து கொண்டிருந்தது. இவர் யாருங்க இவரு நான் கேட்டேன். அல்லாஹ் புறத்திலிருந்து எனக்கு சொல்லப்பட்டது, இவர்கள் தான் மனிதர்களின் பணத்தை வாங்கி வாங்கி வைத்து தின்னவர்கள், வட்டியின் வழியாக தின்னவர்கள். எனவே அல்லாஹ் வயிறு பெருக்க வைத்து அதாபை கொடுக்கிறான் என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அன்புக்குரியவர்களே, ரொம்பவும் மோசமானது வட்டி என்பது. எனவேதான் அல்லாஹ் எச்சரிக்கிறான், அல்லாஹ் எச்சரிக்கிறான், கடன் கொடுங்கள் என்கிறான். நீ யோசிச்சு பாருங்க, ஒருத்தருக்கு நெருக்கடியான சமயம், ரொம்ப இக்கட்டான சூழல் வச்சுங்களேன், அவங்க அப்பாவுக்கு திடீர்னு பைபாஸ் சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. உடனேயே இப்பொழுது நீங்கள் 5 லட்சம் ரூபாய் கட்டினால்தான் உங்கள் அத்தாவின் உயிரை காப்பாற்ற முடியும். இவரிடத்திலே 5000 கூட இல்லை வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது கையேறு நிலையிலே பரிதாபத்தோடு ஒருவருக்கு முன்னால் வந்து நிற்கிறார். எனக்கு கொடுங்களேன், 5 பைசா வட்டி தருவியா? 10 பைசா வட்டி நீ கொடுக்கறதுக்கு இவ்வளவு வட்டி கொடுக்கணும், தருவியா? பரவாயில்லை, நான் வாங்கியாவது எங்க அப்பா உயிரை காப்பாற்றணும் என்று சொல்லி ஒருவர் வாங்கி போய் கட்டுகிறார். அவருடைய கண்ணீருக்கு பின்னால் எவ்வளவு வலி இருக்கும். அது ஒவ்வொரு ரூபாயும் கட்டும் பொழுது அதற்கான வட்டியை அடைக்கக்கூடிய சமயத்தில் எவ்வளவு தூரம் அவர் வருத்தப்படுவார். இந்த வருத்தமும் வேதனையும் இந்த சாபமும் அவரை சும்மா விடும் என்று நினைக்கிறீர்களா? விடவே விடாது. மனிதாபமானம் செத்து போனது அவருடைய புறத்திலிருந்து வட்டியை கொடுக்கும் நேரத்திலே. எனவேதான் அல்லாஹு தாலா அதற்கு பகரமாக கடுமையான வேதனையையும் எச்சரிக்கையும் சொல்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய காலகட்டம் எங்க எந்தெந்த புறத்திலிருந்தாமோ வட்டியினுடைய தோற்றம் தெரிகிறது இல்லையா? மாசமான இபி பில் கட்டுறதுக்கு நம்ம காசு எடுத்து வைக்கிறோமோ இல்லையோ, இஎம்ஐ கட்டுறதுக்கு கரெக்டாக எடுத்து வைக்கிறோம் இல்லையா? அன்பு பெருமக்களே, லோன் என்னென்ன ரீதியிலாம் லோன் இருக்குது. கார் லோனுன்றான், ஹோம் லோனுன்றான், மொபைல் லோனுங்கிறான், வித்தியாச வித்தியாசமான லோன்கள். அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்களை நாம் கவனிக்கிறதே இல்லை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லயஅதியன்னாசி அலன்னாசி ஜமானுன் மனிதர்களிடத்தில் இப்படி ஒரு காலம் வரும், அதில் எல்லா மக்களும் வட்டியை சுவைப்பார்கள் சொல்லிட்டு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். வ இல்லம் யஅகுலுஹு, அவர்கள் வட்டியை சாப்பிடாவிட்டாலும் வட்டியின் புழுதி காற்றாவது அவர்கள் மீது பட்டுவிடும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு காலம் வரும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மக்கள் காசை மட்டும்தான் எதிர்பார்ப்பார்கள். அமினல் ஹலால் அம்மினல் ஹராம், இது ஹலாலா ஹலாலா ஹராமா பார்க்கவே மாட்டாங்க. வருதா உள்ள போடு சேர்த்தி வை, அது ஹலாலா இருந்தா என்ன ஹராம், அதை பத்தின யோசனை இல்லை அப்படின்னு கடந்து போய்கிட்டே இருப்பாங்க என்று பெருமானார் சொன்னார். அந்த காலம்தானோ இது என்று யோசிக்க வைக்கிறது. வட்டி வாங்குதல் என்றால், கொடுத்தல் என்றால், நாம் அந்த வட்டி பிசினஸ் செஞ்சு தான் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நாம பிக்சட் டெபாசிட் அது இது என்னெல்லாமோ போட்டு போட்டு வைக்கிறோம், அதுலேருந்து நமக்கான ஒரு தொகை கிடைக்கிறது, அதையும் சேர்த்து நம்முடைய தொகையோடு போட்டு கலந்து விட்டால் எல்லாம் ஹராபாயும், எல்லாம் நாசமாகி போய்விடும். எனவே அன்பு பெருமக்களே, இதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். அல்லாஹ் சொல்கிறான், யா ஐயுஹர் ருசுல் குலூ மினத் தய்யிபா வஅமலு சாலிஹா. ரசூல்மார்களே, நல்லதை சாப்பிடுங்கள், நல்ல அமல் செய்யுங்கள். ரெண்டு சொல்றான் அல்லாஹ். ஒன்னு சொல்றான் நல்லதை சாப்பிடுங்க, அடுத்து சொல்றான் நல்ல அமல் செய்யுங்க. நல்லதை சாப்பிட்றதுக்கும் நல்ல அமலுக்கும் என்ன தொடர்பு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா தொடர்பு இருக்கு. நல்லதை சாப்பிட்டா மட்டும்தான் நல்ல அமல் செய்ய முடியும். ஒன்ன புரிஞ்சுக்குங்க, இபாதத்தில் நமக்கு ஆர்வம் பிறக்கவில்லை என்றால் நம்முடைய உணவில், நம் சம்பாத்தியத்தில் ஏதோ கோளாறு இருக்கிற அர்த்தம். ஏதோ ஒரு கோளாறு இருப்பதனால்தான் இபாதத் செய்ய விடாமல் அது தடுக்கிறது. எனவேதான் அல்லாஹ் சேர்த்து சொல்றான், குலூ மின தய்யிபா வஅமலு சாலிஹா. நல்லதை சாப்பிடுங்க, நல்லதை சம்பாதிங்க, நல்லமல் செய்யுங்கள். அங்கே கரெக்டா இருந்துச்சுன்னா இபாதத்தில் அப்படியே ஆர்வம் பீறிட்டு வரும். நாம் ஒரு தொழுகையை தவற விட மாட்டோம், எந்த இபாதத்தையும் நாம் சுருக்கிக் கொள்வதற்கு நினைக்க மாட்டோம். எனவே அன்பு பெருமக்களே, இந்த புனிதமான ரமதானுடைய காலத்திலே அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த எச்சரிக்கையை நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். வருடா வருடம் நாம் எப்படி ஜகாத்தை கணக்கிட்டு கொடுக்கிறோமோ அப்படி நாம் வைத்திருக்கக்கூடிய அக்கௌண்ட்ஸை எல்லாம் கொஞ்சம் சரி செய்ய வேண்டும். அதையெல்லாம் சரிபார்க்க வேண்டும். எவ்வளவு வந்திருக்கிறது, எவ்வளவு வட்டி கிடைத்திருக்கிறது நம்முடைய இந்த சேமிப்புக்கு, அதை அப்படியே துண்டாக எடுத்து நன்மையை நாடாமல் எங்கேயாவது வெளியே கொடுத்து விட வேண்டும். அதை கவனத்தில் கொள்ளுங்கள். வல்ல அல்லாஹ் இது போன்றுண்டான தீய வட்டியினுடைய கொடுமையிலிருந்து நம்மையும் நம்முடைய சமூகத்தையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிரு தாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.